மன அமைதி வேணும்னா நாம இன்னும் ரொம்ப கஷ்டப்படணும், ரொம்ப உழைக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஆனா ஞானப்பற்றைன்னு ஒரு பழைய தமிழ் நூல் இருக்கு. அது ஒரு செம்ம ஆச்சரியமான விஷயத்த சொல்லுது. நாம தேடுற அந்த அமைதி முயற்சியில இல்லையா, ஆனா அந்த முயற்சியில இருக்கிற ஒரு முரண்பாட்டை நம்ம புரிஞ்சுக்கிறதுல தான் இருக்காம். இப்போ இந்த கேள்வியை நீங்களே உங்களை கேட்டு பாருங்களேன். மன அமைதிங்கிறது நாம கஷ்டப்பட்டு சம்பாதிக்க வேண்டிய ஒரு விஷயமா? நம்ம இல்ல பலரும் அப்படிதான் நினைக்கிறோம் இல்லையா? ஞானம்னா அது ஏதோ பெரிய போராட்டம், பெரிய முயற்சி பண்ணி ஜெயிக்கிற ஒரு பரிசு மாதிரி. ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, ஒருவேளை இந்த நம்பிக்கையே தப்பா இருந்தா? நம்ம மனச நாம எப்படி பாக்குறோம்னு யோசிச்சு பாருங்களேன். ஏதோ ஒரு ரிப்பேரான மெஷின் மாதிரி அதை எப்பவும் சரி பண்ணிட்டே இருக்கணும், அப்பப்போ டியூன் பண்ணணும்னு நினைக்கிறோம். இதத்தான் கடின உழைப்பின் கட்டுக்கதைன்னு சொல்றாங்க. ஆனா உண்மையில என்ன நடக்குது? நாம சரி பண்ண முயற்சி பண்ண பண்ண நாம தேடுற அந்த அமைதியை விட்டு இன்னும் தூரமா போயிட்டு இருக்கோமோ? யோசிச்சு பாருங்க. நாம நமக்குள்ள ஒரு அமைதியை கொண்டு வரணும்னு முயற்சி பண்றோம். ஆனா அந்த முயற்சியே ஒரு இரைச்சலை உருவாக்குது இல்லையா? ஒவ்வொரு தடவையும் நாம எதையாவது சரி பண்ண முயற்சிக்கும் போது நமக்குள்ளேயே ஒரு புது சண்டையை ஆரம்பிச்சு வைக்கிறோம். இதுதான் நம்மளோட எல்லா உள் முரண்பாட்டுக்கும் அடித்தளமா இருக்கு. சரி, இதனால என்ன ஆகுதுன்னா ஒரு விசித்திரமான முரண்பாடு உருவாகுது. நம்ம ஒரு எண்ணத்தையோ இல்ல ஒரு உணர்வையோ அடக்கணும்னு, கண்ட்ரோல் பண்ணணும்னு எவ்வளோ அதிகமா முயற்சி பண்றோமோ அது அவ்வளோ பவர்ஃபுல்லா நம்மள தாக்குது. ஏன்னா மனசுக்கு கண்ட்ரோல் பண்றதுனாலே பிடிக்காது, அது இயல்பாவே அதை எதிர்க்கும். அப்ப நம்ம கிட்ட ரெண்டு வழி இருக்கு. ஒன்னு, நம்ம மனச ஒரு குறிப்பிட்ட ஷேப்புக்குள்ள தள்ளி ஒரு ஆர்டிஃபிஷியலான அமைதியை உருவாக்க முயற்சி பண்றது. இதுதான் அந்த மேனுவல் டியூனிங் மாதிரி. ஆனா இது எப்பவுமே நேச்சுரலா இருக்காது. இன்னொரு வழி, எல்லா உணர்வுகளும் அதன் பாட்டுக்கு வரட்டும் போகட்டும்னு இயல்பா விடுறது. அப்படி விடும்போது நம்ம மனசு எந்த சூழ்நிலைக்கும் ஏத்த மாதிரி தன்னைத்தானே மாத்திக்கும். இதுதான் உண்மையான எந்த சிரமமும் இல்லாத ஆட்டோ டியூனிங். நீங்க ஒரு சின்ன கதை சொல்றாங்க. ஒரு முக்கியமான மீட்டிங்ல ஒருத்தரோட ஃபோன் அடிச்சிடுது. எல்லார் முன்னாடியும் ஒரு சின்ன அவமானம், அவ்வளவுதான், விஷயம் முடிஞ்சது. ஆனா அந்த ஒரு சின்ன விஷயத்தையே மனசுல போட்டு ஓட்டி ஓட்டி அந்த அநீதி பத்தி யோசிச்சு யோசிச்சு அவரால ராத்திரி கணக்கா தூங்க முடியல. ஏன் இப்படி? அந்த நடந்த நிகழ்வு காரணமா? இல்லவே இல்ல. அந்த நிகழ்வை மனசுக்குள்ள திரும்ப திரும்ப கொண்டு வந்து அந்த உணர்வோட சண்டை போட்டதுதான் உண்மையான காரணம். நாமளே நம்ம கஷ்டத்தை அதிகப்படுத்திக்கிறோம் இல்லையா? சரி, அப்போ அந்த முடிவே இல்லாத போராட்டத்திலிருந்து வெளியே வர்றதுக்கு என்னதான் வழி? பதில் இன்னும் அதிகமா முயற்சி பண்றதுல இல்ல. அதுக்கு பதிலா ரொம்ப சிம்பிளான, எந்த கஷ்டமும் இல்லாத ஒரு புரிதல்ல இருக்கு. இந்த ஒரு சின்ன உணர்தல் எல்லாத்தையும் மாற்றி போட்டுடும். விடுதலைனா ஏதோ மாயாஜாலம், ஏதோ பெரிய ஆன்மீக அனுபவம்னு நினைக்காதீங்க. அது ரொம்ப சிம்பிளான, தெளிவான ஒரு அறிவுபூர்வமான புரிதல் தான். என்னன்னா, நம்மளோட மனரீதியான உணர்வுகளை பொறுத்த வரைக்கும் நாம செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்ல. அதை சரி பண்ணவோ மாத்தவோ அடக்கவோ தேவையே இல்லைன்னு நாம எப்ப உணர்றோமோ அப்போ நமக்குள்ள நடக்கிற அந்த முடிவே இல்லாத சண்டை தானா நின்னுடும். ஒண்ணுமே செய்யாம இருக்கிறதுன்னா சோம்பேறியாக்கிறதுன்னு அர்த்தமா? கண்டிப்பா இல்ல. அது ஒரு டோட்டலா வேற மாதிரியான வாழ்க்கை முறை. இந்த புரிதலோட நாம வாழ ஆரம்பிக்கும் போது நம்ம டெய்லி லைஃப் எப்படி ஒரு ஃப்ளோ ஸ்டேட்டுக்கு வருதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ நம்ம பேசின இந்த முழு விஷயத்தையும் ஒரே ஒரு உதாரணத்துல சுருக்கமா சொல்ல முடியும்னா அது இதுதான். முயற்சி பண்ற மனசுக்கும் விடுதலை அடைஞ்ச மனசுக்கும் உள்ள வித்தியாசத்தை இதை விட அழகா சொல்லவே முடியாது.
இப்படி யோசிச்சு பாருங்களேன். பனிக்கட்டி, ஐஸ் கட்டி, அதுதான் முயற்சி பண்ற நம்ம மனசு. ரொம்ப கடினமா ஒரு குறிப்பிட்ட ஷேப்ல உறைஞ்சு போய் ஈஸியா உடையக்கூடியதா இருக்கும். அந்த ஐஸ் கட்டியை அப்படியே வச்சிருக்கிறதுக்கு நாம எனர்ஜி செலவு பண்ணணும். ஆனா தண்ணி எப்படி? அதுதான் விடுதலை அடைஞ்ச மனசு. அது ரொம்ப ஃப்ளெக்சிபிளா எனர்ஜியோட இருக்கும். எந்த பாத்திரத்துல ஊத்துனாலும் அதோட வடிவத்தை ரொம்ப ஈஸியா எடுத்துக்கும். அதுதான் தண்ணியோட இயல்பு. அதுக்குன்னு தனியா எந்த முயற்சியும் தேவையில்லை.
சரி, அப்போ இந்த விடுதலை நிலையை அடைய நாம எங்க போகணும், என்ன பண்ணணும்? பதில் ரொம்ப சிம்பிள். எங்கேயும் போக தேவையில்லை. நீங்க தேடுற அந்த அல்டிமேட் ஸ்டேட் நீங்க நினைக்கிறத விட ரொம்ப பக்கத்துல இருக்கு. உண்மையை சொல்லப்போனா அது இங்க இப்போதான் இருக்கு.
நம்ம எப்பவுமே என்ன பண்றோம்? எதிர்காலத்துல ஒரு நாள் நாம ஒரு புத்தர் நிலைக்கு போயிடுவோம், ஒரு பெர்ஃபெக்டான ஸ்டேட்டை அடைஞ்சிடுவோம்னு தேடிட்டே இருக்கோம். ஆனா அப்படி தேடுறதே நாம இப்போ இருக்கிற இந்த நிமிஷத்தை வேண்டான்னு சொல்ற மாதிரி தான். உண்மையான உயர்ந்த நிலைங்கிறது வேற எதுவும் இல்ல. நீங்க இப்போ எப்படி உணர்றீங்களோ, நீங்க இப்போ என்னவா இருக்கிறீங்களோ அதை அப்படியே முழு மனசோட ஏத்துக்கிறது தான்.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட உங்களை யோசிக்க வைக்கிறேன். ஒருவேளை உங்களை நீங்களே மாத்திக்கணும்னு நீங்க படுற அந்த போராட்டம் தான் உங்க வழியில இருக்கிற ஒரே தடையா இருந்தா என்ன பண்ணுவீங்க? யோசிச்சு பாருங்க.